ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி முப்பத்தி எட்டு. ஓம் கலியுக அவதாராய நமக. கலியுகத்தில் அவதரித்தவருக்கு நமஸ்காரம். முதல் மூன்று யுகங்களில், அதாவது கிருத, திரேதா, துவாபர யுகங்களில் பகவான் இந்த பூமியில் தர்மத்தை நிலைநாட்ட, தீயவர்களை தண்டித்து நல்லோரை காக்கும் பொருட்டு பலவித அவதாரங்கள் எடுத்ததாக கூறப்படுகிறது. வியாசர், கபிலர், ரிஷபர் என பகவான் பலவித அவதாரங்கள் எடுத்த போதிலும் பத்து அவதாரங்களே தசாவதாரம் என போற்றப்படுகிறது. இந்த கலியுகத்தில் பகவான் நேரடியாக அவதரிக்காமல் மகான்களாக, தெய்வீக புருஷர்களாக, சித்தர்களாக தோன்றி கலியுகத்தின் தாக்கத்தால் திசை மாறிச் செல்லும் மக்களை நல்வழிப்படுத்துகின்றனர். இவ்விதமாக தோன்றிய அவதாரமானவர்களான ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர், சீரடி சாய்பாபா, ஸ்ரீ ரமண மகரிஷி போன்றவர்கள். இவர்கள் தாங்கள் வாழ்ந்து காட்டிய முறைகளாலும் போதனைகள் மூலமாகவும் மக்களை நல்வழியில் நடக்கச் செய்து பிறவி பயனை எய்துமாறு செய்கின்றனர். முந்தைய யுகங்களில் அசுரர்கள், அரக்கர்கள் என்று சிலரே இருந்தனர். இந்த கலியுகத்திலோ மக்களில் பலரே ஆங்காங்கு அசுர குணத்தை பெற்று நடக்கின்றனர். இவர்களை தண்டிக்காமல் திருத்தவே சாய்பாபா போன்ற குருமார்கள் இந்த கலியுகத்தில் தோன்றி நம்மை காப்பாற்றுகிறார்கள். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.